ஊருக்கு வந்த வேலையை அப்படியே கையோட கடலூர் வரையும் போயிட்டு வந்தோம். பாப்பாவை வீட்டில் எங்கள் அம்மா கிட்டே விட்டுட்டு அங்கே ஒரே பில்டிங் பில்டிங்காக பார்த்து எந்த பக்கம் திரும்பினாலும் அப்பார்ட்மெண்ட்டு சென்னை ஃபுல்லாக. இங்கே வந்து ஃபுல்லாக சைடு ஃபுல்லாக க்ரீனாக பார்க்க கண்ணுக்கே குளிர்ச்சியாக இருந்தது. நம்ம பாட்டுக்கு அப்படியே ஃப்யூச்சரை திங்க் பண்ணிட்டு போயிட்டு இருக்கக்குள்ளே முருகர் வந்துட்டார் நம்ம எதிரில். பயப்படாதம்மா நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு முருகரை பார்த்தோன்னே உடனே ஓகே நம்ம கூட தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மனசெல்லாம் தேத்திக்கிட்டு வந்துட்டு இருந்தோம். ஸ்கூலில் ஆரம்பித்து காலேஜ்லேருந்து வேலைக்கு போகிற வரைக்கும் ஃபுல்லாகவே இந்த ரோடு தான். சரி ஊர் உள்ளே போகலாம், ஒரு நாலு கிலோமீட்டர் சேவ் ஆகும்னு சொல்லிட்டு மெயின் ரோட்லேருந்து கட் பண்ணி ஊர் உள்ளே போயிட்டுருந்தோம். இங்கே வந்து மேக்ஸிமம் வந்து ஊர் உள்ளே பார்த்தீங்கன்னா நெல், மல்லாட்டை, கரும்பு, அப்புறம் சோளம், வாழை, மரவள்ளி கிழங்கு மேக்ஸிமம் இதுதான் வந்து விளைய வைப்பாங்க. ஒரே பயிரே வந்து போட மாட்டாங்க, மாற்றி மாற்றி போட்டுட்ருப்பாங்க. டோட்டலாக ஃபேமிலியாக சேர்ந்து வந்து இந்த வேலையை செய்வாங்க. ஒருத்தவங்க தண்ணி காட்டுறது, வேலைக்கும் ஆள் வச்சுருப்பாங்க. அப்படி இருந்தாலுமே ஃபேமிலியில் இருக்க எல்லாருமே இன்வால்வ் ஆகி பண்ணுறது தான் அந்த அக்ரிகல்ச்சரு. ரோடே சரியில்லை. நான் வீடியோவை பார்த்தாலே தெரியும், வண்டியில் போகக்குள்ளே எடுத்து எவ்வளோ ஷேக் ஆகிருக்குன்னு. ரொம்ப வருஷமாக இந்த சைடில் ரோடே போட கிடையாது. ஒரே ஒரு பஸ்ஸு மட்டும்தான் வரும் இந்த ரூட்டில், தேர்ட்டி செவன்னு சொல்லிட்டு. இப்போ வரைக்குமே அந்த ஒரு பஸ் மட்டும்தான் வந்துட்டுருக்கு. இன்னுமே டெவலப் ஆகாமல் இருக்குது எங்கள் ஊர். ஆனால் கரும்பு ஏற்றிட்டு போகிறது வர்றது எல்லாமே இந்த ரூட்டில் தான் போவாங்க. மாட்டு வண்டி அட் அ டைமில் வந்து ரெண்டு பெரிய இது வந்து எடுத்துகிட்டு போக முடியாது. ஒரு பஸ்ஸோ ஒரு காரோ ரெண்டுமே ஒரே டைமில் வந்ததுன்னா ரொம்ப சிரமப்பட்டு சைடு வாங்கி போகிற மாதிரி இருக்கும். என்ன தான் ஃபெசிலிட்டிஸ்லாம் ரொம்ப அதிகமாக இல்லாமல் இருந்தாலும் அவங்கவுங்க ஊர் அவங்கவுங்களுக்கு ஸ்பெஷல் தான், விட்டு கொடுக்க முடியாது. என்ன தான் மனசுக்குள்ளே அவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் இந்த இதெல்லாம் இயற்கையெல்லாம் பார்க்குறப்ப அப்படியே கொஞ்சம் அப்படியே காமாக ஆகிடும் மனசுக்கு. எனக்கு எங்கள் ஊர் ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.